புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மீது அதிருப்தி அடைந்த பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லி சென்று கட்சி மேலிட தலைவர்களை சந்தித்து புதுச்சேரியில் அமைச்சரவை மாற்றம், வாரிய தலைவர்களை வழங்கக் கோரி புகார் மனு கொடுத்து அவர்கள் இன்று புதுச்சேரி திரும்பியிருக்கிறார்கள். டெல்லியில் என்ன நடந்தது என்பது குறித்து நம்மிடம் விளக்களிப்பதற்காக காலாப்பட்டு தொகுதி பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் இருக்கார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். ரெங்கசாமிக்கும் உங்களுடைய பாஜக எம்எல்ஏக்கும் என்னதான் பிரச்சனை?
சார், 3 ஆண்டு காலமாக இது வந்து என்ஆர் காங்கிரஸ் 10 சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவினுடைய 6 சட்டமன்றம் சேர்ந்து ஒரு கூட்டணி அரசாங்கம் தான் நடக்குது புதுச்சேரி மாநிலத்தில். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி அரசாங்கம் என்பது கூட்டு முயற்சி தான் இந்த அரசு. இந்த அரசு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு என்டிஏ கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர் வச்சு இது வரைக்கும் இப்போ 3 ஆண்டு காலமாக எந்த ஒரு கூட்டமும் நடத்தலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 3 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காரு. எந்த சட்டமன்றத்தில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதி கூட்டணி சட்டமன்ற உறுப்பினருக்கு அவங்களுடைய தொகுதி சம்மந்தமான வளர்ச்சி சம்மந்தமான எந்த ஒரு ஆலோசனையும் கேட்கல. புதுச்சேரி மாநில சம்மந்தமான ஒரு ஆலோசனை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட எங்ககிட்டலாம் கேட்கல. இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணி தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் 1,35,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். அதனால் மேலும் இதே மாதிரி தொடர்ந்து நீடிக்கக்கூடாது. நீடிச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பு 2026 சட்டமன்ற தேர்தலில் வரும். அதனால் புதுச்சேரி மக்களுக்கு என்னென்ன தேவைகள் என்பது சட்டமன்ற உறுப்பினர் ஆலோசனை பண்ணணும். இது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குற மாதிரி இருக்குது. முதலமைச்சர் வந்து திரும்பி அவர் முதலமைச்சர் வேலையை பார்க்குறாரு, அமைச்சர் அமைச்சர் வேலையை பார்க்குறாரு, திரும்பி அமைச்சருக்கெல்லாம் எந்தெந்த அமைச்சர்களுக்கு வாரிய தலைவர்லாம் அந்த நேரத்தில் விட்டு கொடுத்தாங்களோ அந்த வாரிய தலைவர்லாம் திரும்பி பொறுப்பேற்று அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. அப்போ எதுவுமே தேர்தல் நடக்காத மாதிரி மக்கள் மத்தியில் மக்களுடைய எதிர்ப்பை வந்து இவங்க வந்து அதுக்கான பிரதிபலிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் இது நாங்கள் தலைமை எங்களுடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டாஜியை பார்த்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து சம்மந்தமாக ஒரு குறைஞ்ச காலத்தில் ஒரு 10-15 நாளில் வந்து நாங்கள் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு அமைச்சர் அனுப்பியோ இது என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். பார்த்து மாநில தலைவரையும் எங்களுடைய அமைச்சர் பெருமக்களையும் கூப்பிட்டு நாங்கள் வந்து ஆலோசனை பண்ணி நல்ல முடிவு எடுக்கிறோம். அது நேற்றுக்கு முந்தா நாள் பார்த்தோம். நேற்று வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர், அமைப்பு பொதுச்செயலாளர் பிஎல் சந்தோஷ்ஜி அவர்களை பார்த்தோம். அவங்ககிட்ட சொன்னோம், இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு குறைபாடுகள் இருக்குது, இவ்வளோ நாளாக எந்த ஒரு மீட்டிங்கும் நடத்தலை, எதுவுமே குறைபாடுகணும். அவர் சொன்னால், நாங்களும் ஒரு ஏதாவது ஒரு அமைச்சரை நியமித்து புதுச்சேரி மாநிலத்தில் வந்து அமைச்சர் பெருமக்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் அது இல்லாமல் இது சம்மந்தமாக முதலமைச்சர்கிட்டையும் நம்ம போய் கேட்போம், ஏன் இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் இந்த மாதிரி நடக்குது, அதனால் இதை மாற்றி கொள்ள முடியுமான்னு கேட்போம். அப்படி நாங்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் என்ன சொன்னோம்னு சொன்னால், எல்லா 7 சட்டமன்ற உறுப்பினரும் என்னோட வந்தாங்க.
நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜ்யசபா பாராளுமன்ற செல்வகணபதி அவர்களும் வந்தாங்க.
இப்போது நீங்கள் வந்து மேலிட தலைவர்களை சந்தித்து பேசுகிறீங்க நட்டாவை. அப்போ சந்திக்கும் போது புதுச்சேரியில் பாஜக அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமாரை வந்து மாற்றணும், ஏன்னா தோல்விக்கு பொறுப்பேற்று அவங்க தான் வந்து மாற்றணும்னு சொல்லி கோரிக்கை வச்சதாகவும், அதே போல் வந்து ரெங்கசாமி கூட்டிலிருந்து வெளியேறி வெளியே வந்து ஆதரவு கொடுக்கணும், அப்போ தான் மக்கள் மத்தியில் வந்து நம்பிக்கை ஏற்படும், அடுத்த முறை வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
அதாவது அமைச்சரை மாற்றணும், அமைச்சரை வந்து கூட்டணியில் இருக்கணும் என்றதெல்லாம் நாங்கள் வந்து 7 சட்டமன்ற உறுப்பினர் முடிவெடுக்க முடியாது. தலைமை மட்டும்தான் முடிவெடுக்க முடியும். தலைமை மட்டும்தான், எங்களுடைய தலைமை தான் முடிவெடுக்கணும். தலைமை கிட்ட சொல்லியிருக்கிறோம், இது மாதிரி நடந்திருக்குது, இந்த மாதிரி தேர்தலில் இவ்வளோ நமக்கு மக்களிடம் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள் நம்ம பூர்த்தி செய்ய முடியல, அதனால் வந்து நம்ம வந்து வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி 7 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆலோசனை தான் வழங்க முடியும். நாங்கள் தலைமைக்கு ஆலோசனை தான் வழங்க முடியும் தவிர நாங்கள் வந்து டிசிஷன் வந்து நாங்கள் எடுக்க முடியாது. தலைமை தான் முடிவு எடுக்கணும்.
இந்த பிரச்சனைக்கு பிறகு உங்கள் மாநில தலைவர் செல்வகணபதி எம்பியை வந்து ரெங்கசாமியை முதல்வர் சந்தித்து பேசியிருக்காங்க. எப்படி உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி அவங்க வந்து ஆளுநரை சந்திச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட வந்து ஆளுநரை வந்து ஒரு கட்டசிக்கு தான் பார்க்க போகிறேன்னு சொன்னாங்க, ஆனால் உங்களை பற்றி புகார் கொடுக்கலாம் போகிறேன்னு எங்களுக்கு தெரியாது, என்னை மீறி அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க என்ன சொன்னாங்கன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் அதை வந்து அது சம்பந்தமாக நான் பேசுறது வந்து நாகரிகம் கிடையாது. என்ன பேசுனா எனக்கு தெரியாது.
இப்போ 2 நாளாக நீங்கள் டெல்லியில் இருந்தீங்க. இப்போ ஒரு தகவல் வந்து புதுச்சேரி முழுவதும் ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு நாலேஜுக்கு வந்துச்சா வரலையான்னு தெரியல. அதாவது கல்யாண சுந்தரத்தை தோற்கடிப்பதற்காக வந்து ரெங்கசாமி வேலை பார்த்தாரு. அது மேலே வந்து எம்எல்ஏ ஆகிட்ட பிறகு வாரிய தலைவர் கேட்டார், கொடுக்கல. இதனால ரெங்கசாமி மேலே அதிருப்தியில் இருந்து அவரை பழி வாங்குறதுக்காக தான் கல்யாண சுந்தரம் வந்து ஒரு 7 எம்எல்ஏ கூட்டு போயிட்டு அவரை மாற்றுறதுக்கான வழிமுறைகளை ஈடுபடுறேன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
அதாவது எந்த பதவிக்குமே நான் ஆசைப்படலன்னு ஊருக்கே தெரியும். நான் அமைச்சர் பதவியே முதல்ல நான் அமைச்சராக இருந்தவன். திரும்பி அமைச்சர் கேட்டது கூட நான் வந்து அமைச்சருக்கு கேட்டாங்க, 2 அமைச்சர் தான் கொடுங்க கூட, அது கூட நான் போட்டி போடல. அதில் பதவிக்கோ வாரிய தலைவருக்கோ அமைச்சருக்கோ ஆசைப்பட்டுலாம் இந்த வேலைகள் செய்யலை. இந்த தேர்தல் நமக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்குது. அதனால் இதுக்கு என்ன மாற்று பண்ணணும், அது பண்ணால் தான் அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி 2026 தேர்தலில் சந்திக்க முடியுன்ற நோக்கத்தில் தான் எந்த பதவி சுகத்துக்காக நாங்கள் வந்து இந்த வேலைகள் செய்யலை.
நீங்கள் உங்கள் கோரிக்கை முன் வச்சுருக்கீங்க. டெல்லி மேலிடமும் பொறுப்பாளர் வந்து அனுப்பி வச்சு விசாரணைக்கு சொல்லுது. விசாரணைக்கு பிறகும் மாற்றம் ஏற்படலைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
அதாவது எங்களுடைய கருத்தை வந்து தலைமைக்கு சொல்லியிருக்கிறோம். தலைமை வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம வந்து இன்னும் முடிவு சொல்லலை. அதுக்கப்புறம் நாம் எப்படி நம்மளுடைய கருத்தை சொல்கிறது தவறு. நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் தான் நாங்கள் இருக்கிறோம். எல்லா 7 சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கிறோம். அதில் எந்த மாறுபாட்டு கருத்தும் கிடையாது. அதில் எந்த சிறு துளி கூட கிடையாது. தலைமை என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து வாரிய தலைவர் நீங்கள் வந்து கேட்கறதுக்கு கோரிக்கை வைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கும் வாரிய தலைவர் பதவி கொடுக்கறதுக்கு கோரிக்கை வைக்கிறீங்களா?
அதாவது வாரிய தலைவர் என்ற வார்த்தைக்கே இடம் இல்லை. இன்னும் இருக்குது ஒரு 18 22 வருஷம் தான் ஆட்சி இருக்குது. அந்த வாரிய தலைவர் பதவிக்கெல்லாம் போய் நாங்கள் சண்டை போடலை. நல்லா இதில் எல்லாமே புரிஞ்சுக்கணும். அமைச்சருக்கும் நாங்கள் சண்டை போடல, வாரிய தலைவருக்கும் சண்டை போடல. நாங்கள் சண்டை போடுறதெல்லாம் இந்த தோல்வி, பாராளுமன்ற தேர்தலில் நம்ம ஒரு 1,35,000 வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். இதுக்கான ஒரு ஆய்வு கூட்டம், ஒரு டிஸ்கஷனே இல்லை. திரும்பி மீண்டும் பழைய மாதிரி முதலமைச்சர் பதவி போய் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துட்டாங்க, அமைச்சர்கள் போய் அவங்க சீட்டில் உட்காந்தாங்க. இது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்கள் நாளைக்கு சொல்லுவாங்க தலைமையில். இப்போ என்ன சொல்கிறாங்க அவங்களே, நீங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னே சொல்லியிருக்கலாமே. நாங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னே எல்லாரும் கடிதம் கொடுத்துருக்குறோம். ஒரு ஆண்டுக்கு முன்னே 2023 ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்குறோம். இது மாதிரி இந்த தேர்தலில் நமக்கு பின்னடைவு ஏற்படும்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்லாம் கொடுத்துருக்குறோம். அதனால் இப்போ நாங்கள் இன்னும் சொல்லாமல் இருந்தோம்னு வச்சுங்க, திரும்பி தேர்தல் வரும்போது ஏன் நீங்கள்லாம் சொல்லலை அப்படின்ற ஒரு கருத்து என்கிட்ட. ஏன்னா எம்எல்ஏ, அமைச்சர், முதலமைச்சர் எல்லாமே சட்டமன்ற உறுப்பினராக தான் முதலமைச்சர் ஆக முடியும். எல்லாமே சட்டமன்ற உறுப்பினராக தான் அமைச்சர் ஆக முடியும். அதனால் கருத்து சுதந்திரம் வந்து இந்த புதுச்சேரி மாநிலத்தில் என்ன நடக்குது, மக்கள் மத்தியில் அவங்களுடைய என்ன அவங்களுக்கு வந்து குறைபாடு இருக்குது அப்படின்றத யாருன்னா மக்களை அன்றன்றைக்கு சந்திக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுதான் எங்கள் கருத்துக்களை தலைமையிடம் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக இதுக்கு தலைமை நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
அது வந்து பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் வந்து 22 எம்எல்ஏக்கள் இருக்கீங்க. அப்படி இருந்தும் பாராளுமன்ற தேர்தலில் 1,36,000 வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸிடம் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருங்க. அப்படி பார்க்கும்போது பாண்டிச்சேரியில் பாஜக வளரவில்லையா? அடுத்த முறை நீங்கள் சட்டசபை தேர்தலில் தனிச்சு நின்னீங்களா பாஜக வெற்றி பெறுமா?
அதாவது பாஜக இது போன இது வரைக்கும் இந்த வரலாறு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பாஜக சட்டமன்றம் ஒரு சட்டமன்ற கிருஷ்ணமூர்த்தி தான் இருந்தாங்க. இன்றைக்கி புதுச்சேரி மாநிலத்தில் 9 தொகுதி நாங்கள் வந்து போட்டியிட்டோம். அதில் 6 சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிருக்கிறோம். அது பாஜக புதுச்சேரி மாநிலத்தில் நல்லா வளர்ந்துருக்கு தான் அர்த்தம். அதனால் வரும் தேர்தலில் தனித்து ஒரு ஆட்சி அமைக்கணும். அப்பப்போ சொல்லியிருக்கிறேன், நிறையா சொல்லியிருக்கிறேன். தனித்து பாரதிய ஜனதா புதுச்சேரி மாநிலத்தில் எந்த ஒரு கூட்டணி இல்லாமல் ஒரு தனித்து ஒரு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இன்றைக்கி நல்லா பணியாற்றுறாங்க. இன்றைக்கி இருக்கின்ற பாஜக சட்டமன்ற உறுப்பினரும், பாஜகவுடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களும், ப்ளஸ் வந்து நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் நல்லா சிறந்த முறையில் பணியாற்றுறாங்க. 2026 தேர்தலில் நல்லா அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் வரணும் தான் நாங்கள் வந்து தலைமையிடம் புகார் கொடுத்துருக்கோம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனிச்சு போட்டிட்டால் வெற்றி பெறுவோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. காலாப்பட்டு தொகுதியில் இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 முறைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க. இந்த வருடம் அதாவது 2026 தேர்தலில் ரெங்கசாமி ஏற்று நின்னாங்களா நீங்கள் வெற்றி பெறுவீங்களா?
அதாவது இந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்லி, அதாவது நான் வந்து பிஜேபி உடைய வேட்பாளரை மட்டும் தான் நின்னேன். என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி எனக்கு வந்து யாருமே வேலை செய்யலை. என்னை எதிர்த்து ஒரு சுயேட்சை வேட்பாளரும் போட்டாங்க. அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. அதனால் எனக்கு அவங்களுடைய ஆதரவுன்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் என் தொகுதியை பொறுத்தளவுக்கும் தேவை கிடையாது. நான் தனித்து நின்னாலே, பாஜகவில் தனித்து நின்னாலே நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன்.
இப்போ வர்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் இல்லாமல் பாஜக போட்டியிடறதுக்கு உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களா? அவங்களுடைய முடிவு என்ன?
அதாவது எல்லா சட்டமன்ற உறுப்பினருடைய கருத்தை நான் சொல்ல முடியாது. என் தொகுதியை பொறுத்தளவுக்கும் நான் தனித்து பாரதிய ஜனதா நின்னாலும் நான் ஜெயிப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிச்சயமாக காலாப்பட்டு தொகுதி மக்கள் எனக்கு வாக்களிப்பாங்க. அதனால் எனக்கு அடுத்த சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிற கருத்து எனக்கு உரிமை கிடையாது.
டெல்லியில் போய் 2 நாள் போய் சந்தித்து புகார் தெரிவித்து வந்தீங்க. உங்கள் மாநில தலைவர் சம்பவம் கூப்பிட்டு கேட்டாரா? அவர் என்ன கேட்டார்? நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்லை, மாநில தலைவர்கிட்ட முன்ன சொல்லிட்டோம். முன்னே வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி புதுச்சேரி மாநிலத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அப்போ அவர் என்ன சொன்னார், நான் தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன், நீங்கள் போய் தலைமையிடம் முறையிடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாநில தலைவரும் அவர்கிட்ட சஜஷன் கேட்காம நாங்கள் செய்யலை. முதல்ல வந்து மாநில தலைவர்கிட்ட சஜஷன் கேட்டோம். தேர்தலுக்கு முன்னே சொன்னோம், தேர்தலுக்கு அப்புறமும் சொல்லியிருக்கிறோம். அதனால் அவர் மாநில தலைவர், அதுதான் மாநில தலைவர் கூட வந்து நம்முடைய தேசிய தலைவர் ஜேபி நட்டாஜியை பார்க்கும்போதும் மாநில தலைவர் என் கூட வந்தாங்க. அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி பார்க்கும்போது அவர் வந்து இந்த யூபியில் நடந்த 122 பேர் இறந்த காரணத்தினால இன்றைக்கி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, 8ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் சட்டமன்ற 7 சட்டமன்ற உறுப்பினருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. கொடுத்தா நிச்சயமாக அவங்ககிட்ட சந்தித்து புதுச்சேரி மாநிலத்தில் நடக்கின்ற ஒரு கூட்டணி தர்மத்தை சரியாக கடைபிடிக்கலை அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம்.